பதிமூணாவது வசனத்தை எடுத்துக்கொள்வோம். எல்லாரும் எடுத்துக்கொள்வோம். யாத்திராகமம் எழுதின புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை எடுத்துக்கொண்டு சேர்ந்து வாசிக்கலாமா? யாத்திராகமம் பதினாலாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம்.
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பைப் பாருங்கள்.
ஆ, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு போதும். தேவன் தாமே இந்த முழு வசனத்துல இந்த ஒரு வார்த்தையை இந்த நாள்ல நம்மை பலப்படுத்தும்படியாக, தேவன் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றும்படியாக நமக்கு தரக்கூடிய வாக்குத்தத்தமாய் எடுத்துக்கொள்வோம். பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். ஹல்லேலூயா. முதலாவது ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாத, நீ பயப்படாத, நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்கள் இன்று கண்ட எகிப்தியரை இனி ஒருபோதும் காண மாட்டீர்கள். அந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு அந்த நாள்ல பயந்ததுக்கு ஒரு முகாந்திரம் உண்டு. முன்பாக செங்கடல், பின்பாக பார்வோனுடைய சேனை. என்ன செய்வோம் என்கிற தெரியாத ஒரு சூழ்நிலை தான் கர்த்தர் தம்முடைய தாசனாகிய மோசே மூலம் அவர்களுக்கு கொடுத்த வார்த்தை, நீங்கள் ஓடாதீங்க, நீங்க உட்கார்ந்துடாதீங்க, நீங்க சோர்ந்து போயிட்டா உட்கார்ந்துருவான். நேத்து பார்த்தோம், எலியா சோர்ந்து போனா உட்கார்ந்துட்டான் பாருங்க, பயந்தா ஓடி போயிருவான் பாருங்க. இந்த ரெண்டும் செய்யாத, நீ நின்று கொண்டு ஸ்டில், நீ நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்காக செய்யும் ரட்சிப்பை பாருங்க. ஹல்லேலூயா. சில வேளையில கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார், நமக்காக கிரியை செய்வார். அப்ப நமக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம், நீ இது நின்று கொண்டு இதை பார்த்து கொண்டிருந்தா போதுப்பா, நான் உனக்காக செயல்படுவேன். இந்த நல்ல நாள கூட பரிசுத்த வேதத்துல நான்கு விதமான சூழ்நிலையில கர்த்தருக்காக தேவன் செய்யக்கூடிய யுத்தத்தை தேவ ஜனங்கள் நின்று பார்த்த நான்கு விதமான சம்பவத்தை வேகமாக தியானிப்போம். அந்த நல்ல தேவன் இந்த வாரத்திலே தேவன் உங்களுக்காக ரட்சிப்பையும் யுத்தத்தையும் செய்வார். நீங்கள் நின்று அவைகளை காணும்படி கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. எப்பொழுது தேவன் நமக்காக யுத்தம் செய்கிற செய்கிறார், எப்பொழுது தேவன் கர்த்தருடைய ரட்சிப்பை நின்று பார்க்க உதவி செய்கிறார். முதலாவது நம்ம பார்க்கும்போது இந்த யாத்திராகமம் எழுதின புஸ்தகம் பதினாலாவது அதிகாரத்துல இந்த சம்பவத்தை பார்க்கிறோம். எப்பொழுது தேவன் அவர்களுக்காக யுத்தம் செய்தார் என்று பார்த்தா பதிமூணாவது அதிகாரத்துல ரெண்டு வசனங்கள் ரொம்ப முக்கியமான வசனங்கள். பதிமூணாவது அதிகாரத்துல பதினேழு பதினெட்டு ரெண்டு வசனங்கள் பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் புறப்பட பண்ணின பண்ணி கொண்டு வரும்போது அங்க ஒரு வார்த்தை போடப்பட்டிருக்கு. வாசிக்கலாமா?
பதினேழு பதினெட்டு.
பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்ட கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது
ஆ பெண் ம் ம் மனமடிந்து சொல்லி ஆ ஷார்ட்கட்டு பெலிஸ்தர் தேசம் வழியே போகிறது ஷார்ட்கட்டு, இது வழியே கிடையாது பாருங்க. எகிப்திலிருந்து புறப்பட்டு கானானுக்கு போகும்போது ஷார்ட்கட்டு, நேரான பாதை, நல்ல பாதை ஒண்ணு இருக்கு. ஆனா ஆண்டவர் அந்த பாதையில நடத்தல, சம்பந்தமே இல்லாத ஒரு பாதையில, பாதையே இல்ல, செங்கடல் வந்து நிக்குது, பாதையா இல்லாத ஒரு பாதையில ஆண்டவர் நடத்துறாரு. வாசிப்போம்.
சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல்
சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியவும் பார்வைக்கு ஒரு சில வழிகள் கரெக்ட், இது ஈஸி, இது ஷார்ட்கட், இது நல்லா தான் இருக்கு. அப்புறம் ஏன் ஆண்டவர் என்னை இதுல நடத்த மாட்டேங்கிறாரு? நான் இதை சரியா தானே விரும்புறேன், இந்த வேலை, இந்த இடம், நான் விரும்பக்கூடிய இந்த காரியம், இது சரிதான், சரிதான், ஷார்ட்கட் தான், நல்ல பாதை தான், சரியான பாதை தான், விசாலமான பாதை தான். தேவன் உன்னை அந்த பாதையில நடத்தாமல் வேறு ஒரு பாதையில நடத்தி கொண்டு வந்தா நீ குழம்ப வேண்டாம். உனக்காக தேவன் ரட்சிப்பை செய்யும்படி தெரிந்து கொண்ட பாதை இந்த பாதை தான். ஹல்லேலூயா. ஆ வாசிப்போம்.
சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய்
வனாந்தர வழி, இது வழியே இல்லைங்க.
ஜனங்களை சுற்றி போக பண்ணினார்.
சுற்றி போக பண்ணினார். அநேக கேள்விகள் நமக்குள்ள வரலாம் பாருங்க. ஆண்டவருடைய வழி நடத்தலுடைய ஆரம்பம் உங்களுக்கு புரியலைன்னா பொறுமையா இருப்போம். ஆண்டவர் தான் நம்மளை நடத்துறாரா? கானானுக்கு போற பாதை தேவனுடைய, தேவனை பின்பற்றுறோம், தேவன் சொன்ன பாதையில் தான் போறோம். ஆனா நமக்கு ஒரு சில பாதைகள் லகுவாகவும் ஈஸியாகவும் காணப்படலாம். தேவன் நம்மை சுற்றி போக பண்ணுவார், பாதையே இல்லாத பாதையில நடத்துவார். ஏன் ஆண்டவரே ஏன் இப்படி நடத்துறீங்க என்று நம்ம கேட்டா ஒரு காரியத்தை நல்லா புரிந்து கொள்ளுங்க. அந்த வச அந்த அதிகாரத்துடைய பதிமூணாம் அதிகாரத்துடைய கடைசி ரெண்டு வசனத்துல பார்க்கும்போது, அவங்க சுத்தி நடந்தாலோ நேரா நடந்தாலோ அவங்க வழியில பாதையில் நடந்தாலோ ஒரு காரியம் கன்ஃபார்ம், இரவும் பகலும் கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா. நீ நடக்கிற பாதையை குறித்து கேள்வி கேட்க வேண்டாம். நடக்கிற பாதையில தேவன் உன்னோடு கூட இருப்பாரானால், இந்த நாள்ல ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவரே அப்பமே சொன்ன ஆண்டவரே இந்த பாதையில நடக்க வேண்டாம், எங்களுக்கு ஒரு பாதை தெரியும், அது நேஷனல் ஹைவேஸ், அது ஈஸியா இருக்கும், நீங்க தானே மோசே என்ன பாதையில் நடத்தின, நம்ம ஆயிரம் குழப்பங்கள் காணப்பட்டால ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதீங்க, நீங்க நின்று கொண்டு இன்று கர்த்தர் உங்களுக்காக செய்யும் ரட்சிப்பை யுத்தத்தை பார்ப்பீர்கள். கர்த்தர் நமக்காக யுத்தத்தை செய்ய வேண்டுமானா நம்முடைய பாதைகள் முக்கியம். நம்ம விரும்பின பாதையில கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்ய மாட்டார் பாருங்க. கர்த்தருடைய பிள்ளைகளுடைய பாதைகள் ரொம்ப முக்கியம் பாருங்க. ஓசியா பதினாலு ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கு, தேவனுடைய வழிகள் செம்மையானவைகள். அந்த செம்மையான பாதையில நீ நடப்பாயானால் இந்த பாதையில வரக்கூடிய செங்கடலோ பார்வோனோ எந்த தடையோ எந்த சூழ்நிலையில காணப்பட்டாலும் நீ ஆடியன்ஸா நின்னா போதும், கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்வார். ஹல்லேலூயா. நம்பர் ஒன், முதலாவது நம்முடைய பாதைகள் ரொம்ப முக்கியம் பாருங்க. ரெண்டாவது, ரெண்டு நாளாம் எழுதின புஸ்தகம் இருபது பதிமூணு பதினாலு பதினேழு. ரெண்டு நாளாம் எழுதின புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் பதிமூணாவது பதினேழாவது வசனத்தை எடுத்துக்கொள்வோம்.
யூதா கோத்திரத்தார் அனைவரும் அவர்கள் குழந்தைகளும் அவர்கள் ஜாதிகளும்
ஆ ம் அனைவரும் அவர்கள் குழந்தைகளும் அவர்களுடைய பெண்ஜாதிகளும்
அவர்கள் அஹ், குமாரரும் கூட கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள்.
குமாரரும் கூட கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். பதினேழு.
இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூத மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்கள்
இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூத மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து யுத்தம் செய்யற இடத்துக்கு வந்துடாதீங்க, அப்படியே ஓரமா நின்னா போதும், தரித்து நின்று
கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள்
கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள்.
பாருங்கள்.
ஹல்லேலூயா. யாருக்கு முதலாவது பார்த்தோம், நம்முடைய வழிகள் கர்த்தருடைய வழிகளா இருக்கணும். ரெண்டாவது பார்த்தா கர்த்தருக்கு முன்பாக நிற்கக்கூடிய மனுஷன். முதலாவது இன்ட்ரோடக்ஷன், யார் இந்த கூட்டம், யாருக்காக கர்த்தர் யுத்தம் பண்றாருன்னா பதிமூணாவது வசனத்துல போட்டிருக்கு. எல்லாத்துக்காக இல்ல, பதிமூணாவது வசனத்துல ஒரு கூட்ட ஜனங்கள் கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். அதுக்கு முன்னாடி பார்க்கும்போது, ஆண்டவரே இந்த பிரச்சனை இந்த சத்ருவுக்கு முன்னாடி நிக்க எங்களுக்கு பலன் இல்லை ஆண்டவரேன்னு சொல்லி கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறார்கள். ஒரு சில காரியத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நிக்க பலன் இல்லைன்னா உங்களுடைய கால்கள் கர்த்தருக்கு முன்பாக முழங்கால் படியிட கடவுது. கர்த்தருக்கு முன்பாக நிற்க பழகி கொண்டா. ஒரு சிலருக்கு பழக்கம் இருக்கு பாருங்க, காலையில எந்திரிச்சோன்ன டீ குடிக்கணும், காலையில எந்திரிச்சோன்ன பேப்பர் பார்க்கணும், காலையில எந்திரிச்சோன்ன செல் எடுத்து நோண்டி பார்க்கணும்னு சில பழக்க வழக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்மளை விட்டு விலகாது பாருங்க. அதுபோல சிலருக்கு பழக்க வழக்கம் இருக்கும், காலையில எந்திரிச்சோன்னே நான் ஜெபிக்கணும், வேதத்தை தியானிக்கணும், ஜெபமும் வேதமும் இல்லாதபடி அடுத்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன்ட்டு சில காரியத்தை தங்களோட வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மனுஷில பார்த்தா வேதம் சொல்லுது, கர்த்தருக்கு முன்பாக நீ ஒரு நாளின் காலையில நின்னா அந்த நாள் முழுசும் நீ சோல்ஜரா மாற வேண்டாம், ஆடியன்ஸா இருந்தா போதும். அர்த்தம் புரியுதா? சோல்ஜர்னா யுத்தம் செய்யக்கூடிய யுத்த களத்துல வந்து நிக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, இங்க வேண்டாப்பா, இங்க நான் யுத்தம் செய்வேன், என்னுடைய தூதர்கள் யுத்தம் செய்வாங்க, நீ ஓரமா நின்று வேடிக்கை பார்த்தா போதும். ஹல்லேலூயா. நம்ம ஆடியன்ஸா தான் நிக்கும்படி அழைக்கிறாரு, சோல்ஜரா நிக்கும்படி அழைக்கல. யுத்தம் யாருடையது? யுத்தம் கர்த்தருடையது. நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை வேடிக்கை பாருங்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளை, நான் ஒவ்வொரு நாளும் காலையில கர்த்தருடைய சமூகத்துல நிக்க பழகி கொண்டா அந்த நாள் முழுவதும் கர்த்தர் உன்னை வேடிக்கை பார்க்க வைத்து அழகு பார்க்க வைப்பார். ஹல்லேலூயா. நீ பாப்ப, இப்படியெல்லாம் நடக்க, ஆண்டவர் இப்படியெல்லாம் செய்கிறாரே, ஆண்டவர் என் குடும்பத்தில் இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் செய்கிறாரே என்று நீ நின்று வேடிக்கை பார்ப்ப. இல்லாட்டி நீ யுத்தம் செய்யக்கூடியனாய் காணப்படுவ. யுத்தம் நம்முடையதல்ல, கர்த்தருடையது. ஹல்லேலூயா. நம்பர் த்ரீ, ஒன்னு சாமுவேல் எழுதுற புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். ஒன்னு சாமுவேல் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா,
இப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு உங்கள் கண்களுக்கு முன்பாக
இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக
செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள்.
செய்யும் பெரிய காரியங்களை நீங்க நின்று பாருங்க.
நின்று பாருங்கள்.
முதலாவது பார்த்தோம், கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை நின்று பாருங்கள். ரெண்டாவது பார்த்தோம், நீ ஆடியன்ஸா நில்லுப்பா போதும். கர்த்தர் முன்னாடி நீ நிக்க பழகிட்டேன்னா நீ பிரச்சனைக்கு முன்னாடியும் செயல்பட வேண்டியதில்லை, அங்கேயே நின்று நீ வேடிக்கை பார்த்தா போதும். மூணாவது ஆண்டவர் சொல்றாரு, மீண்டும் வாசிடலாமா? இப்பொழுதும் கர்த்தர் எல்லாம் வாசிடலாமே. பைபிள் எடுத்திருந்தீங்கன்னா வாக்குத்தத்தம்னா உடனே வாசிடலாமே. கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியங்களை நின்று பாருங்கள். கர்த்தர் எனக்காக செய்யும் பெரிய காரியத்தை நான் என்ன செய்யணும்? நான் என்ன செய்யணும்? நின்று பாருங்கள். யாருக்கா? பதினாலாவது வசனத்துல ஒரு காரியம் போடப்பட்டிருக்கு பாருங்க. ரெண்டு வசனம் முன்னாடி போங்க. பதினாலாவது வசனம். ஆண்டவர் அங்க மூன்று காரியத்தை தம்முடைய ஜனங்களுக்கு சாமுவேல் மூலம் சொல்லுவார் பாருங்க. கர்த்தருக்கு
நீங்கள் கர்த்தருடைய வாக்கு விரோதமாய் கலகம் பண்ணாமல் கர்த்தருக்கு பயந்து
ஆ ஆ நம்பர் ஒன், கர்த்தருக்கு பயந்து.
அவரை சேவித்து
நம்பர் டூ, கர்த்தரை சேவித்து சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தால் போதுங்க.
அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தால்.
நம்ம கர்த்தருக்கு பயந்து கர்த்தரை சேவித்து கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தால் கர்த்தர் உங்களுக்கு செய்யும் பெரிய காரியங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில பரிசுத்த பரிசுத்த தேவன் மூணு காரியத்தை எதிர்பார்க்கிறார். நான் கர்த்தருக்கு பயப்படுகிறேனா? நான் கர்த்தரை சேவிக்கிறேனா? நான் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறேனா? கர்த்தருக்கு நான் கீழ்ப்படுகிறேன்? ஆண்டவருடைய சத்தத்துக்கு நான் கேட்டு கீழ்ப்படுகிறேனா? இது ஆண்டவர் என் வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார். இவைகள் என் வாழ்க்கையில காணப்படுமானால் என் வாழ்க்கையில தேவன் செய்கிற பெரிய காரியங்களை நான் நின்று பார்க்கலாம். ஹல்லேலூயா. பெரிய காரியங்களை செய்யணும் ஆண்டவரே. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவன்? ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்யக்கூடியவர். என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள், பெரிய காரியங்கள் நம்முடைய எல்லைக்கு, நம்முடைய நம்முடைய பலத்துக்கு, நம்முடைய கரத்துக்கு, நம்முடைய பணத்துக்கு எட்டாத காரியமா இருக்கலாம். பயப்பட வேண்டியதில்லை. இதை பிடிக்க நான் என்ன செய்ய, நீ குதிச்சு குதிச்சு பார்க்க வேண்டியதில்லை. பெரிய காரியம் பெரிய காரியம் தான், அது தன்னுடைய எல்லை விட்டு கீழே வராது. ஆனா பரிசுத்த வேதம் சொல்லுது, இங்க கர்த்தருக்கு பயந்து அவரை சேவித்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தா கர்த்தர் உன்னை அந்த பெரிய காரியத்தை சுதந்தரித்துக் கொள்ளக்கூடியவனாய் கர்த்தர் மாற பண்ணுவார். ஹல்லேலூயா. நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் பெரிய காரியங்களை பாருங்கள். நம்பர் போர், யோபு முப்பத்தி ஏழு பதினாலுல, யோபு முப்பத்தி ஏழு பதினாலு.
யோபே, இதற்கு செவிகொடும், தரித்து நின்று தேவனுடைய ஆச்சரியமான கிரியைகளை
யோபே செவிகொடும், தரித்து நின்று தேவனுடைய ஆச்சரியமான கிரியைகளை.
தியானித்து பாரும்.
ஆமென்.
தேவனின் செயல் அதிசயம் என்று அதிசயம் என்று சொல்லி. ஹல்லேலூயா. தேவனின் செயல் அதிசயம் என்று அதிசயம் என்று சொல்லி தரித்து நின்று தேவன் நம்முடைய வாழ்க்கையில இப்படி மூன்று விதமான பலத்த பெரிய கிரியைகளையும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில யுத்தங்களையும் நடப்பித்திருக்கும் போது நம்ம அடிக்கடி நம்முடைய வாழ்க்கையில ஓடிக்கொண்டே இருக்கக்கூடாது.
தேவனின் செயல் அதிசயம் என்று அதிசயம் என்று சொல்லி.
கொஞ்சம் நின்று, ஒரு மாசம் முடியுது, திரும்பி இந்த மாசத்தை ஆண்டவர் எப்படி நடத்தினார் பாருங்க, அடுத்த மாசத்தோட ஒரு வருஷம் முடியுது, நம்ம அமரணும். இப்ப டிசம்பர் மாசம் உபாச ஜெபம் வைக்க போறோம் பாருங்க, அதெல்லாம் வந்து கலந்து கொள்ளணும். அல்லது நீங்க குடும்பமா உங்க வீட்டுல இந்த ஆண்டு ஆண்டவர் எப்படி நடத்தினார், வேகமா வேகமாகவே மாதமும் வருஷங்களும் நம்மளோட வாழ்க்கையில கடந்து போயிடக்கூடாது. அமர்ந்து என்னெல்லாம் செஞ்சாரு, மனைவி ஒரு காரியத்தை சொல்லணும், கணவன் ஒரு காரியத்தை சொல்லணும், பிள்ளைகள் ஒரு காரியத்தை சொல்லணும், ஆண்டவர் நமக்கு எப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் செய்தார் என்று நம்ம என்ன செய்யணுமா, தரித்து நின்று தியானித்து பார்க்கணும். ஹல்லேலூயா. ஒன்னு சாமுவேல் எழுதின புஸ்தகம் பன்னிரெண்டு இருபத்தி நாலுல சவுல் அந்த ஜனங்களை பார்த்து சொல்லும்போது, ஒன்னு சாமுவேல் பன்னிரெண்டு இருபத்தி நாலு அதுல அதுல அவர் உங்களிடத்துல, அந்த பகுதியிலிருந்து வாசிக்கலாம், அந்த வசனத்துடைய மிடில் இருந்து வாசிக்கலாமா? எல்லாம் எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாமா? அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்று, அவர் என் வாழ்க்கையில எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்று நான் என்ன செய்யணுமா? தரித்து நிக்கணும், நான் தியானிக்கணும், நான் சிந்தித்து பார்க்கணும். இதுக்கு நான் எவ்வளவு வேணும் தகுதி இல்லை. ஆண்டவர் இந்த காரியம் இதெல்லாம் என் வாழ்க்கையில தானா நடந்துருச்சா, சாதாரணமா நடந்துருச்சா? இல்ல இல்ல இல்ல, அவர் என் வாழ்க்கையில, அவர் எனக்காக, அவர் என் பட்சத்துல, அவர் என் குடும்பத்துல, அவர் எனக்காக செய்த காரியங்களை நீங்க சிந்திச்சு பார்க்கணுமா, நீங்க தரித்து நிக்கணுமா, அதை தியானித்து பார்க்கணுமா? நம்முடைய உள்ளம் துதியினால் நிரம்பும். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உனக்கு இறங்கி செய்தவைகளை நீ உன் ஜனத்துக்கு அறிவி. எழுந்திக்கலாமா? தெய்வம் தாமே நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வாரத்துல உங்களுக்காக ரட்சிப்பை நிறைவேற்ற போறார். கர்த்தர் இந்த வாரத்துல உங்களுக்காக சில காரியங்களை செய்ய போறார். எனக்காக எனக்காக ஒரு காரியத்தை கர்த்தர் செய்வார், நிச்சயம் செய்வார். நீங்கள் நின்று கொண்டு அதை நீங்க பார்க்க போறீங்க. யுத்தம் உங்களுடையதல்ல. கர்த்தர் நம்மளை சோல்ஜரா வைக்கல. நம்ம கர்த்தருடைய எல்லையில நின்று கொண்டு வேடிக்கை தான் பார்க்க போறோம் பாருங்க. கர்த்தருக்கு முன்னாடி நிக்க பழகி கொண்ட பாத்திரமே, கர்த்தருக்கு பயந்து அவரை சேவிக்கக்கூடிய பாத்திரமே. யுத்த களத்துல யுத்த களத்துல நீ என்ன செய்வ? யுத்தத்துல கலந்துக்கவே மாட்டேன். அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு தியானிச்சு ஆண்டவோட நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா.
அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோ. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோ. கர்த்தர் இந்த வார்த்தை உங்களோட வாழ்க்கையில நிறைவேற பண்ணுவாரா? இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.